கெழுதகை நேயர் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் விடுகதைகள் பத்து கூறப்போகிறேன். ஒன்று, ஒரு பொறி பறந்தால் ஊரெல்லாம் பொறி, அவன் யார்? நெருப்பு. இரண்டு, உலகுக்கெல்லாம் ஒரே துப்பட்டி, அது என்ன? வானம். மூன்று, எங்கள் அம்மா புடவை மடிக்க முடியாது, எங்கள் அப்பா பணத்தை எண்ண முடியாது, அது என்ன? வானம், நட்சத்திரம். நான்கு, பிடியழகி போனால் பெண்ணழகி வருவாள், அவள் யார்? பெண். அள்ள முடியும். ஐந்து, அள்ள முடியும் கிள்ள முடியாது, அது என்ன? தண்ணீர். ஆறு, அள்ளவும் முடியாது கிள்ளவும் முடியாது, அது என்ன? காற்று. அப் ஏழு, அப்பன் சொரியன் அம்மா சடச்சி குழந்தைகள் சக்கரக்கட்டி, அது என்ன? பலாப்பழம். எட்டு, மேலே கூரை வீடு, கூரை வீடு பிரித்தா ஓட்டு வீடு, ஓட்டு வீடு பிரித்தா வெள்ளை மாளிகை, வெள்ளை மாளிகைக்குள் குளம், அது என்ன? தேங்காய் தண்ணீர். எட்டு. ஒன்பது, தாடிக்காரன் மீசைக்காரன் ஓடு உடையவன், அவன் யார்? தேங்காய். பத்து, தலை உண்டு கை உண்டு கால் உண்டு பேசமாட்டான், அவன் யார்? நாற்காலி. நன்றி, வணக்கம்.